Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாள் விசேஷித்தமான தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாள். கர்த்தரை நாம் குடும்பமாக, விசுவாசிகளாக, தெய்வ பிள்ளைகளாக கூடி ஆராதிக்கிற சபை கூடி வருகிற ஒரு மகிமையான நாள். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நாம் கர்த்தரை இனி இந்த நாட்களிலே நாம் எப்படி ஆராதிக்கணும், கர்த்தர் நம்மை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்றெல்லாம் பார்க்க போகிறோம். 109ஆம் சங்கீதம் 30ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். ஹல்லேலூயா. மிகவும் துதித்து புகழுகிற ஒரு கூட்டத்தை தேவன் இன்றைக்கு விரும்புகிறார். நமக்கு மிகவும் பிரச்சனை, மிகவும் போராட்டம், மிகவும் வியாதி, மிகவும் கடன், மிகவும் பாவம், மிகவும் வேதனை, மிகவும் தூரமாய் போயிட்டோம். ஆரம்பத்திலிருந்து அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம், அந்த அபிஷேகம் எல்லாம் மிகவும் பெருகாமல் மிகவும் குறைந்து போராட்டம். இப்படிப்பட்ட ஒரு அந்த மிகவும் என்ற வார்த்தை நமக்கு நெகட்டிவாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை குடும்பமாய் சேவிக்க, குடும்பமாய் ஆராதிக்க, குடும்பமாய் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு தேவன் நம்மை சந்திக்கிறார். அவருடைய முழு ரட்சிப்பும் நமக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில கூட சில பலவீனம் இருக்கலாம், சோர்வு இருக்கலாம், மிகவும் துவண்டு இருக்கலாம், மனம் சோர்ந்து இருக்கலாம். கவலைப்படாத, அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். அவரை பாடுவதற்கு, துதிப்பதற்கு, மிகவும் அவரை துதிப்பதற்கு நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள். நேரத்தை ஒதுக்குங்கள். சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள். குடும்பமாக ஆண்டவரை தேடுங்கள். இன்னும் ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாராவது மனம் திரும்பாமல், இன்னும் கர்த்தரை தேடாமல், ரட்சிக்கப்படாமல் இருந்தால் ஆண்டவரிடத்தில் போராடி ஜெபிக்க ஆரம்பிங்கள். மிகவும் ஜெபியுங்கள். மிகவும் கர்த்தரை துதித்து துதித்து அவரை பாடி மகிமைப்படுத்தும் பொழுது விடுதலை உண்டாகும், அற்புதம் நடக்கும், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாகவே அற்புதம் நடக்கும். இந்த காலை வேளையில சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை மிகவும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கும் நாம் கர்த்தரை மிகவும் பாடி துதி ஒப்பு கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நீங்க வேண்டுமா? பிரச்சனை மாற வேண்டுமா? மிகவும் சோர்ந்து பலவீனப்பட்டிருக்கிறீங்களா? இந்த வியாதி படுக்கை மாற வேண்டுமா? இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை ஆராதிக்கிற மகிமையான நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை ஆண்டவரை மிகவும் துதிக்கிற, உம்மை புகழுகிற ஒரு சந்ததியாக, ஒரு குடும்பமாக, ஒரு தேவ பிள்ளையாக நீர் ஆசீர்வதிக்கும்படி ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் மிகுந்த பலவீனம், மிகுந்த பாடு, மிகுந்த போராட்டம், மிகுந்த யுத்தம், ஆண்டவரே மிகுந்த பாவ சோதனை, இப்படி பிசாசுடைய போராட்டங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் மிகுதியாய் கொண்டிருக்கிற வேதனைகள், பற்றாக்குறைகள், வேலையில்லா பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நடுவில் நீர் உமது பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை அனுப்பி உம்மை மிகுதியாய் துதிக்க ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. இப்பொழுது நிமிஷத்தில் ஒவ்வொரு குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு மகிமை இறங்கட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. வியாதி படுக்கை மாறட்டும், கஷ்டமான நிலைமை மாறட்டும், சோர்ந்து போகிற நிலைமை மாறட்டும், பற்றாக்குறைகள் மாறட்டும், வேலையில்லா பிரச்சனை மாறட்டும். கர்த்தரை துதிக்க ஆராதிக்க மகிமைப்படுத்த நீர் தாமே மிகுந்த நம்பிக்கை, மிகுந்த சமாதானம், மிகுந்த அன்பு, மிகுந்த விசுவாசத்தை கொடுத்து ஆசீர்வதி. வேதத்தை ஆண்டவரை வாசித்து உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதலும் மிகவும் எல்லா நிலையிலும் துதித்து புகழ உதவி செய்யும். அநேகர் நடுவில் உம்மை உயர்த்த புகழ ஆசீர்வாதம் பெற்று சாட்சியாக நிறுத்த ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தரை மிகவும் துதியுங்கள், புகழுங்கள். அநேகர் நடுவிலே உங்களை உயர்த்துவார். ஆமென்.